வணக்கம், Santhi entertainment channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆடி மாதம் பிறந்துருச்சு. எல்லோரும் ஆடி வெள்ளிக்கு ரெடி ஆகிட்டிங்களா? சில பேர் மொதல் வெள்ளிக்கு படைப்பாங்க. ஒவ்வொருத்தர் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை படைப்பாங்க. சாமிக்கு படையல் பண்ணுறதை பற்றி தப்பே இல்லைங்க. எந்த கிழமை வேணாலும் படைக்கலாம், எப்படி வேணாலும் படைக்கலாம். ஆனால் ஆடி வெள்ளி ஸ்பெஷல். அதே போல் தை வெள்ளி ஸ்பெஷல். ஜாக்கெட் பிட்டு வச்சு படைப்பாங்க. சில பேர் சுமங்கலிக்கு கூப்பிட்டு ஜாக்கெட் பிட்டு புடவை கூட வச்சு கொடுப்பாங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டா புண்ணியம்னு சொல்லுவாங்க. எது செஞ்சாலும் புண்ணியந்தாங்க. புண்ணியம் நம்ம தானம் பண்ணுறதை பொறுத்து இருக்குங்க. நம்ம தானம் பண்ணி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்தோம்னா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடுலேருந்து உடைகள்லேருந்து நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சோம்னா அது புண்ணியந்தான். பசங்களோ தலைமுறையோ எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. காஞ்சி பெரியவர் தான் சொல்லுவார், சாமிக்கு நிவேத்தியம் பண்ணுறது சாமி சாப்பிட்றது இல்லைங்க. அது சாமி சாப்பிட்டா நீங்களாம் படையலே பண்ண மாட்டீங்க. அதாவது சாமி வந்து சாம்பிராணி வாசனை, அந்த சாப்பாடு நம்ம சாமிக்கு நிவேத்தியம் வைக்கிறோம் இல்லைங்களா, சர்க்கரை பொங்கல், வடை இல்லை சுண்டல் ஏதோ ஒன்று பண்ணி நிவேத்தியம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதனுடைய வாசனையை தான் சுவாமி வந்து எடுத்துக்கொள்ளுமா. நமக்கு படையல் பண்ணுறாங்க, நிவேத்தியம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அது மனசார ஏற்றுக்குமா. அந்த பிரசாதம் சாப்பிட்டா நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு காஞ்சி பெரியவா சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல் சாமி சாப்பிடுதுன்னா நம்ம எல்லாமே படையல் பண்ணுவோமா? என்னென்ன வகை வகையாக வச்சு படையல் பண்ணி ஆடி 18, பொங்கல், தீபாவளி, அமாவாசைக்கு வடை பாயாசம், எதாக எடுத்தாலும் வடை பாயாசம் தாங்க சாமிக்கு. சாமிக்கு வந்து கவிச்சி படையல் கிடையாது, சைவ படையல் தான் போடுவாங்க. அதாவது இந்த கடா வெட்டெல்லாம் இந்த முனீஸ்வரன் வீரன் சொல்லிட்டு அவங்க படையல் பண்ணுவாங்க. மற்ற எல்லா பண்டிகை நாளையிலையும் நம்ம வடை பாயசம் வச்சு தான் சாமிக்கு நிவேத்தியம் பண்ணுறோம். சக்கரை பொங்கல் நிவேத்தியம் உகந்தது. அதேமாரி பெருமாளுக்கு புளிசாதம் உகந்தது, வெண்பொங்கல் உகந்தது. இதெல்லாம் வந்து சாமி வந்து அந்த வாசனையோடு அந்த பிரசாதத்தை ஆசீர்வாதம் பண்ணுமா. அதை நம்ம சாப்பிட்றோம், நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதனால தான் சாமி கும்பிட்றோம். சாமி சாப்பிட்றதுக்காக நம்ம சாமி கும்பிட்றது கிடையாதுங்க. அந்த ஐதீகம் அதாங்க. அதனுடைய சாம்பிராணி வாசனையோடு அந்த புனிதமான அந்த பிரசாத வாசனையை அது நுகர்ந்துக்குமா. அதுக்கு பிறகு தான் நம்ம நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்றோம். அதனால் சாமியே சாப்பிடுதுன்னா நம்ம இத்தனை வகையாக படையெல்லாம் பண்ணுவோமா? பண்ண மாட்டாங்க. ஏப்பா அவ்வளோ சாப்பாடா, இத்தனை வகையான பழமா அப்படின்னு சொல்லிட்டு யார் அதுக்கு செலவு பண்ணுறதுன்னு மக்கள் ஒதுங்கிடும். அதில் அருள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நாம் அதை நிவேத்தியம் பண்ணுறோம், பண்டிகையை கொண்டாடுறோம். அதனால் ஆடி வெள்ளிக்கு உங்களால் முடிஞ்சது சுமங்கலி, மற்ற சுமங்கலிக்கு ஒரு மஞ்சள் கயிறு, குங்குமம், பூவு, மெயினாக பூவு, உங்களால் முடிஞ்சால் ஜாக்கெட் பீட்டு, இல்லையா வெத்தலை பாக்கு, ஒரு நைவேத்தியம், சுண்டலோ ஏதோ ஒரு நைவேத்தியம், சக்கரை பொங்கலோ ஏதோ நைவேத்தியம் பண்ணி அதோட 5 ரூபா அல்லது 10 ரூபா நோட்டு வச்சு அவங்களுக்கு பிரசாதத்தோட உங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அழைச்சி வீட்டுக்கு அழைச்சி அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன திருப்தி வரும். சுமங்கலி வாழ்த்துற மாதிரி நமக்கு மன அழுத்தம் குறைஞ்சி நல்லா சந்தோஷமாக இருப்போம். அதனால தான் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் சாமி கும்பிடுங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. எதுக்காக வந்து சாமி கும்பிட்றதுன்னா நம்ம மன நிறைவாக இருக்கணும், செல்வங்கள் செழிப்பாக இருக்கணும், பிள்ளைங்க வந்து நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும், மற்றபடி நோவு நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தை தேடி தாங்க நாம் சாமி கும்பிட்றது, கோயிலுக்கு போகிறோம். கஷ்டம் வந்தால் மட்டும் கோயிலுக்கு போகக்கூடாதுங்க. எனி டைமும் டெய்லி குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடணும். அதே போல் கோவிலுக்கு முடிஞ்சப்பெல்லாம் போயிடணும். போய் நம்ம மனசில் உள்ள அந்த ஆதங்கத்தை, மனசில் உள்ள குறைகளை, மனசில் உள்ள வேதனைகளை, மனசில் உள்ள துன்பம், துயரம், கஷ்டம் அத்தனையும் ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி அந்த தெய்வத்துக்கிட்ட எல்லாத்தையும் மனசார ஒப்பிச்சிங்கன்னா அது ஏற்றுக்கும். பாவம் இந்த ஜீவன் ரொம்ப அவதிப்படுதுன்னு சொல்லிட்டு யார் மூலியமாவோ, அதாவது கடவுள் தூணிலையும் இருப்பார், துரும்பிலையும் இருப்பார், எல்லாத்தையும் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அதனால் கடவுள் வந்து நம்ம கடவுள் நேராக இறங்கி வந்து நமக்கு உதவி செய்ய மாட்டார். மனித ரூபத்தில் கடவுளாக மாறி நமக்கு ஒத்தாசை பண்ணுவாங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அதனால் கடவுள் இருக்காருன்னு நம்பி நம்ம கோயிலுக்கு போய் எல்லா குறைகளையும் சாமிக்கிட்ட ஒப்படைச்சோம்னா சாமி காதில் விழும். மனுஷருக்கு மனுஷன் வந்து ஒத்தாசை பண்ணவே மாட்டாங்க. ஏதோ ஒரு மனுஷன் வந்து கடவுள் ஒப்பீனியனோடு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் உங்களால், உங்கள் கையால் உங்களுக்கு முடிஞ்ச தானத்தை பண்ணுங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு பண்ணுங்க. உங்கள் புருஷன்மார்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி பண்ணுங்க. மற்றவங்களுக்கு நம்ம உபத்திரம் பண்ணாமல் இருந்தோம்னா அதுவும் புண்ணியந்தான். முடிஞ்சால் புண்ணியத்தை செய்யுங்க, இல்லையா பேசாமல் ஒதுங்கி இருப்போம். மனசார நம்ம தெய்வத்தை வழிபட்டு மற்றவங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க. அதே போல் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் மனசார மனமுருகி சாமிக்கு பூவை போட்டுட்டு உங்களால் முடிஞ்சதை சாமிக்கு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் மனசார வேண்டி மனமுருகி வேண்டி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியாக, உடனே கொடுக்க மாட்டார், படிப்படியாக உங்களுடைய தேவைகளை எல்லாம் ஒன் பை ஒன்னாக பூர்த்தி செய்வார். கடவுள் இருக்காருன்னு நம்புங்க, தெய்வம் இருக்குன்னு நம்புங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடு வருஷத்துக்கு ஒரு முறையாவது, வருஷத்துக்கு ஒரு முறையாக தான் போகணுங்கிற கண்டிஷன் கிடையாதுங்க. உங்களால் எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்போ போய் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு குலதெய்வம்னு ஒன்று உண்டு. அது வந்து நம்ம மூதாதையர்கள் பாட்டனுக்கு பாட்டன் பாட்டனுக்கு பாட்டன்னு சொல்லுவாங்களே, அதேமாரி முப்பாட்டன் நமக்கு தெரியாது எத்தனை தலைமுறையில் நம்ம வந்தோங்கிறது. 3 தலைமுறை ஓரளவுக்கு சொல்லுவாங்க. அதனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியங்க. அதே போல் ஏழை பிரார்த்தனை 7-8 வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சுக்கிங்க. நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கோ இல்லை உங்கள் கணவருக்கோ இல்லை உங்கள் மனைவிக்கோ இல்லை குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வசதி இருந்தால் உடனே போங்க. வசதி இல்லையா, ஐயோ நம்ம செய்ய முடியலையே, நேரம் ஆகிட்டு நாளாயிட்டேன்னு நினைக்க வேண்டாம். ஏழை பிரார்த்தனை 7-8 வருஷம்னு அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு எப்போ உங்களுக்கு 4-5 வருஷம் கழித்து முடியுதோ அப்போ திருப்பதி சில பேர் போகவே முடியாமல் இருப்பாங்க. இப்போல்லாம் ரொம்ப நவீனமாக போயிடுச்சு. ட்ரெயினில் போய் நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அழகாக திருப்பதி போயிடலாம். போயிட்டு அங்கே ஃப்ரீ தரிசனம் போயிட்டு வரலாம். என்ன 2 நாள் 3 நாள் ஆகும். அதே போல் நம்ம வந்து வேண்டுதலை வந்து அவசரமாக செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நிதானமாக நிறுத்தி செய்யலாங்க, தப்பு இல்லைங்க. சாமி வந்து உங்களை உடனடியாக செய்ய சொல்லி கேட்கல. நீங்கள் வேண்டிக்கோங்க, எது வேணுமோ செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் மன நிறைவோடு செய்யுங்க. கடன் வாங்கி செய்யாதீங்க, கஷ்டப்பட்டு செய்யாதீங்க. மனசு நிறைவோடு செய்யுங்க. அதுதாங்க உங்களுக்கு நிம்மதியை தரும். எந்த ஒரு பொருளையும் கடன் வாங்கி வாங்காதீங்க. கடன் வாங்கி வாங்கினீங்கன்னா இன்னும் உங்களுக்கு மன சுமைகள் தாங்க அதிகமாகும். மனசுமை இல்லாமல் நிம்மதியாக இருக்கணுன்னா கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கி எந்த ஒரு காரியமும் செய்யாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நிம்மதியாக ஒரு முழம் பூவை வாங்கி சாமிக்கு போட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டிங்கனாலே மன நிறைவு வரும். அதனால் உங்களுக்கு முடிகிறப்ப கோயிலுக்கு போங்க. வந்து இப்போ ஆடி மாதம் வந்திருக்கு, முக்கால்வாசி பேர் ஆடி வெள்ளி கும்பிடுவாங்க. அதே போல் சாமி பக்தியோடு இருங்க. சுத்தபத்தமாக இருந்து சாமி கும்பிட்டோம்னா நமக்கு மனசும் தூய்மையாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். என் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.